Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி, கிருஷ்ணகிரியை சேர்ந்த நிர்வாகி, அவர் வந்து அந்த பள்ளியில் என்சிசி மாஸ்டராக இருந்திருக்காப்புல. அவர் சில பாலியல் அத்துமீறல்கள்லாம் செஞ்சிருக்காப்புல. அந்த விஷயங்கள் தான் 2 நாளாக மிகப்பெரிய வைரலான ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹலோ, சொல்லு துரை. அது மேட்ரு இல்லைடா. அவன் தங்க நாற்காலியில் உட்கார்றது, அப்படி தங்க நகைகளை போட்டுக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லைடா. ஃபிகரோட இருக்கான்டா, அது வெள்ளைக்கார ஃபிகராக இருக்கானுங்கடா, அதுதான் நமக்கு வெறுப்பாகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி சரிடா துரை, வேற என்னடா விஷயம்? அது ஒரு பிசுறு இருக்கு. ஆமாம், அது ஒரு பிசுறு, காளியம்மான்னு ஒரு பிசுறு. அதை பார்ப்போம் பார்ப்போம், வேலையை பாரு, பார்த்துப்போம். அதை ஒன்றை தட்டி விட்டா முடிஞ்சு போயிரு வேலை. சரி சரி, பேசிக்குவோம் துரை. சரி வச்சட்டா? நம்ம அங்கே ஒரு மேடை பேச்சு ஒன்று இருக்குது, அங்கே வேற ப்ரிப்பேர் பண்ணணும். நீ பாரு, வேலையை பாரு, அந்த பிசுரை நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம். சரியா? வச்சட்டா? சரி. ம். மேடை ரெடியாப்பா? ஓகேவா? பாலியல் இச்சைகளோடு என் பெண் பிள்ளைகளை தொட்டால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய். ஆமாங்க, கொன்னுருவான்ற பயம் வந்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாகும். ஆனா நம்ம கட்சியில இருக்கவங்கள நம்ம பிசுறுன்னு சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. அது அது வேற, இது வேறங்க. அதுக்கு நாங்க எங்க கட்சியில இருக்க பெண்களை எப்படி வேணா பேசுவாங்க, அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். சரி, நான் பிசுறுன்னுவேன் மசுறுன்னுவேன், அது ஏன் இஷ்டம், அதை பற்றிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா அது எங்கள் கட்சிக்கார பொண்ணு, நாங்கள் எப்படி வேணால் பேசுவோம். அதாவது தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா இந்த பெண்கள் சார்ந்து சில சர்ச்சைகள் வரும். அதில் வந்து முதல்ல பாரதிய ஜனதா இருக்கும், அது நாடறிந்த உண்மை, அது யாரும் மாற்ற முடியாது. அடுத்த இடத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்துடும் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல. ஏன்னா ஒரு கட்சி தலைவர் வந்து எப்படி அணுகிறாரு, எப்படி பேசுறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த கட்சியை சார்ந்த முக்கியமான பிரபலங்கள், சில முக்கியமான நிர்வாகிகள் வந்து பெண்களிடம் எந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்று சில நாட்களாக நம்ம சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியான திரு சிவராமன், பேரை பார்த்தீங்கல்ல, சிவராமனா, அந்த சிவராமன்ற நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிருஷ்ணகிரியிலுடைய ஒரு தனியார் பள்ளியில் வந்து என்சிசி மாஸ்டராக இருந்திருக்காப்புல. என்சிசி மாஸ்டராக இருந்தால் என்ன பண்ணணும், அதுக்குரிய வேலையை பார்த்துட்டு வரணும். இவன் போய் அங்கே என்ன வேலை பார்த்துருக்கான்னா, அங்கே இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைகள்கிட்ட 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள்கிட்ட வந்து பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கான். குடும்பம் அந்த ஸ்கூலு. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இவன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருது. இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு, நீங்கள் கொஞ்சம் போலீஸ் தரப்புலேருந்து என்னன்னு விசாரிங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவனை பிடிச்சி விசாரிச்சாதான் ஒட்டுமொத்த ஜாதகமே கொட்டுது. அதுக்கப்புறம் அண்ணன் போனார், அப்புறம் போலீஸ்டேருந்து தப்பிக்க போனார். அப்புறம் அவருக்கு காலில் மாவுக்கட்டு போடப்பட்டது. அவருக்கு சொல்லப்போனால் காலில் போட்டிருக்கக்கூடாது, அந்த ரெண்டு கைக்கும் வந்து மாவுக்கட்டு போட்டு விட்ருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த கை வச்சு தானே அந்த வேலையை பார்த்துருப்பாரு. அப்போ கையில் மாவுக்கட்டு போட்டிருக்கணும். எனவே காவல்துறைக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், கையில் மாவுக்கட்டு போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவித்து அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி விஞ்ஞானிகள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அறிவு ஜீவிகள், கிட்டத்தட்ட ஒரு 8 மூளை 9 மூளை இருக்கக்கூடிய சிலர் வந்து என்னன்னா விளக்கம் கொடுத்து ஒரு சில காணொலிகள் போடுவாங்க. குறிப்பா நம்ம சாட்டை இருக்காப்ல, சாட்டை துரைமுருகன் எதுக்கு எடுத்தாலும் ஒரு விளக்க வீடியோ போட்டுருவாரு, காவிரி விவகாரமா பேசுவாரு, எதை பத்தியும் பேசுவாரு. ஆனா அவர் கட்சியை சார்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து வெளியில வந்துச்சுன்னா அதை அப்படியே மூடி மறைக்கிற வேலையை தான் நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன் செய்வாப்ல. அப்படிதான் விஜயலட்சுமி அவர்களுடைய பிரச்சனை வந்தது, அப்படிதான் இடும்பவனம் கார்த்திக் பிரச்சனை வந்துச்சு, அப்படிதான் அவர் சம்பந்தப்பட்ட ஆடியோக்களும் வந்துச்சு. அதுக்கெல்லாம் என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஒன்று அது என்னுடைய குரல் அல்ல, அது ஏஐ தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்தி தவறாக சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவான் நம்மால். அதே மாதிரிதான் இன்னைக்கு இப்படி ஒரு பெரிய சர்ச்சை வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி அவர் சீமானோட எடுத்த போட்டோவெல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. இது குறித்து நாம் தமிழர் கட்சி என்ன மறுப்பு தெரிவிச்சிருக்குன்னா ஒண்ணுமே தெரிவிக்கல. இது பத்தி சாட்டை துரைமுருகன் என்ன வீடியோ போட்டிருக்காருன்னு கேட்டா ஒன்றும் வீடியோ போடல. ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அந்த அறிக்கையை வேணா டிஸ்பிளேல உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த அறிக்கையில சொல்றாருன்னா, கட்சியின் விதிகளை மீறி செயல்பட்டதாக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறார் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். கட்சியின் கட்டுப்பாடுனா என்ன புரியலையே. முதல்ல கட்சியினுடைய வரையறை என்ன, கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்ன? தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளுக்கு ஒரு கொள்கை உண்டு, ஒரு கோட்பாடு உண்டு, சில சித்தாந்தங்கள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியோட சித்தாந்தம் என்ன, நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்னன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது, சரிங்களா? ஆனா அவர்களுடைய ஒரு முதன்மையான சித்தாந்தம் என்னவென்றால் தமிழ் தேசியம். இரண்டாவது என்னவென்றால் திமுகவை திட்டணும். இதுதான். இது ரெண்டை தாண்டி நாம் தமிழருக்கு வந்து பெரிய சித்தாந்தம்லாம் கிடையாது, பெரிய கொள்கையெல்லாம் கிடையாது.
ஈழத்தமிழர்களை வச்சு பணம் பறிச்சு சாப்பிடணும், சாரி பணம் பறிச்சுன்னு சொல்லக்கூடாது, திரள் நிதி வாங்கி சாப்பிடணும். அது இல்லையா இந்த திமுகவை பேசணும், பேசுகிற மாதிரி ஆக்ஷனை கொடுக்கணும், அதை வச்சு மாமூல் வசூல் பண்ணி சாப்பிடணும். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட என்ன சொல்றது, அந்த அந்த கட்சியோட விதிகள்ல அதுதான் ரெண்டு விதி தான், வேற பெரிய விதியெல்லாம் கிடையாது. இப்படி இருக்கிற நேரத்துல தான் இந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகியோட இந்த பாலியல் சீண்டல் பிரச்சனை பெரிய அளவுல பரவிட்டு இருக்கு. இந்த மூதேவி இருக்கான்ல, இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, சின்ன சின்ன பிள்ளைங்க, அதிகபட்சம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள்கிட்ட பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்க. இவனெல்லாம் என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியல. நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம வீடியோக்களை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து மரியாதையாக தான் பேசுவோம். ஆனால் இது போன்ற கேவலமான ஜென்மங்களை வந்து நான் மரியாதை கொடுத்து பேசினா அது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இவனெல்லாம் இப்படிதான் பேசணும். ஏதோ நம்ம ஒரு மீடியால பேசுறன்றனால நம்ம வந்து வார்த்தைகளை வந்து அவன் பண்றதோட நிப்பாட்டிக்கணும். இவனெல்லாம் இன்னும் மோசமா தான் திட்டணும். ஏன்னா நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா, இப்படிதான் பாப்பியாடா? இதுக்கு மேல அண்ணன் சீமான் அவர்கள் போடக்கூடிய வேடங்கள் இருக்கே, எப்ப எப்ப எப்பா அந்த வேடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த நடிகரும் அந்த ஒரு வேடங்கள்லாம் போட்டது கிடையாது. ஆனா அதை சொல்லிட்டோம்னா அந்த தம்பிங்களுக்கு கோபம் வரும். எங்க அண்ணனை நீ அப்படி சொல்ற அப்படி சொல்ற, ஏய் உங்க அண்ணன் சொல்றதானே சொல்றோம். இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு அவ ஒரு பிசுறு அவ ஒரு மசுருன்னு பேச வேண்டியது. திரும்ப இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு என் பெண் பிள்ளைகளை தொட்டால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய், கொன்னுடுவேன் அப்படிங்கிறது. இதுதான் ஏனி சின்னத்துல ஒரு குத்து, தென்னைமர சின்னத்துல ஒரு குத்து. அப்படிதான் நாம் தமிழர் கட்சி இயங்கிட்டு இருக்கே தவிர மற்றபடி உங்களுக்கு சித்தாந்த ரீதியாவோ கொள்கை ரீதியாவோ பயணிக்கக்கூடிய ஒரு இயக்கம் நாம் தமிழர் கட்சி இல்லை. சரி, இந்த பரதேசி பையன் இருக்கான் பாருங்க, இந்த சிவராமன்றவன், முதல்ல அவனை பத்தி பார்த்துக்குவோம். நம்ம எதுக்கு பேச வந்தோமோ அதை பத்தியே நம்ம மறந்துட்டோம். இந்த சிவராமன்ற நபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்சிசி மாஸ்டர்னு சொல்லிட்டு கிடந்த ஒரு லூசு பையன். இவன் ஒரு போலியான என்சிசி மாஸ்டர், சரிங்களா? எப்படியோ அங்கிட்டு இருக்க ஸ்கூல்ல சேர்ந்துட்டான். இந்த மாதிரி நான் என்சிசி மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சேர்ந்துட்டான். அங்க சேர்ந்த பயபுள்ள அங்க இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள்ட்ட பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்கான். எப்படி எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இந்த பிரின்ஸ் பூசன்னு ஒரு பரதேசி இருந்தாப்புல, அவரும் ஒரு பரதேசி தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதாவது இந்த மல்யுத்த வீரர்களை வந்து பாலியல் சீண்டல் பண்ண அந்த நபரை அவர் என்ன பண்ணாரோ அதே மாதிரிதான் இவரும். அதாவது ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சு பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. ஏன்னா இவங்க தான் சொல்லப்போனா இணையதளத்துல மட்டும்தானே இவங்க கட்சி நடத்துறாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து இந்த செய்திகள்லாம் தெரியாம இருக்காது, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே, இவ்வளவு கேவலப்படுத்துறாங்களே, என்னதான் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் பெண்கள் சார்ந்த விஷயம்னா பேர் வந்து ரொம்ப மோசமா கெட்டு போகும் அப்படிங்கிற ஒரு அறிவு கூட இல்லாம, அவன் படிப்பறிவு இல்லாதவன், அது பாஜக காரனாலே பைத்தியம் தான், படிக்காதவன் தான், முட்டாள் தான், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நீ தமிழ்நாட்டுக்காரன் தானே, உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா இல்லையா? இதுல மண்டியிடாத வீரமும் வீழ்ந்து விடாத மானமும், இதுதான் உங்க மானமா? இல்ல என்னதான் இது? இது அவர் கொடுத்த அறிக்கையை தான் நமக்கு ரொம்ப ஒரு கோபமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு, இது பத்தி நீ விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் நீ கட்சியில இருப்ப, இல்லாட்டி நீக்கப்படுவோன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. கட்சியின் விதிகளுக்கு மீறி நீ செயல்பட்டுட்டு அதனால உன்னை கட்சியின் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நாங்க நீக்கிறோம்னா என்ன இது? பூசி மொழுகுறாராம் அப்படியே. அது சரி, தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வளியே, அது உண்மைதான் போல இருக்குது. இன்னொன்னு, இந்த ஒரு விஷயத்தை வச்சு, இந்த ஒரு நபரை வச்சு, இந்த ஒரு பரதேசி பையில வச்சு நம்ம ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் நம்ம குறை சொல்லலைங்க. ஏன்னா எவ்வளவோ நல்ல தம்பிகள் இருக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா இது நாம் தமிழர் வேணா சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சின்ன இது நடந்துட்டா போதும் விடுதலை சிறுத்தை கட்சியை பத்தி அவதூறு பேசுறதுக்கு நாம் தமிழர் தம்பியான திரு சாட்டை துரைமுருகன் வந்துருவாப்ல, அந்த அவர்களோடு பயணிக்கக்கூடிய சில சில்லற பயல்களும் வந்துருவாங்க. சாட்டை துரைமுருகன் சில்லற பைய தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அது என்னமோ தெரில, இவனுக்கு ஒண்ணு திமுகவை பத்தி பேசணும், இல்ல விசிகாவை பத்தி பேசணும், திமுக கூட்டணி ஏதாவது நோண்டி நோண்டி அமுழ்த்துட்டு இருக்கணும். அவங்க ஒரு மூச்சு விட்டுட்டா போதும், அவங்க ஒரு எச்சி துப்பிட்டா போதும், அவங்க ஒரு ஒண்ணு கடிச்சிட்டா போதும், அப்படி இப்படின்னு வீடியோ போடுவாங்க. ஆனா அவன் கட்சிக்குள்ள வந்து 1008 பிரச்சனை வரும், எல்லா டோரையும் சாத்திட்டு இருப்பானுங்க. எனவே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகனுக்கும் நம்ம கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, இது பத்தியும் கொஞ்சம் பேசுங்க. Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.